நாற்பத்தெட்டு வயதாகும் manoj bharathiraja நடிகர் மட்டுமல்ல, இயக்குனர், பாடகரும் கூட. சிறிய வயதில் அவர் இறந்ததற்கு என்ன காரணம், அவரது உடல்நிலைக்கு என்ன ஆனது என்பது பற்றி பார்க்கலாம். இயக்குனர் பாரதிராஜாவின் மகன் மனோஜ். இவர் இன்று மாலை ஆறு மணி அளவில் மாரடைப்பால் காலமாகி இருக்கிறார். அவருக்கு வயது நாற்பத்தி எட்டு. இவர் இயக்குனராக பணியாற்றி கொண்டிருந்தார். இவர் கம்பத்தை சேர்ந்தவர். இவர் தமிழ் திரையுலகிற்கு வருவதற்கு முன்னர் உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருந்தார். புளோரிடா மாகாணத்தில் தியேட்டர் ஆர்ட்ஸ் என்னும் படிப்பை படித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தாஜ்மஹால் என்னும் படத்தை பாரதிராஜா இயக்கினார். அந்த படத்தில் ரியா சென்னுக்கு ஜோடியாக மனோஜ் நடித்திருக்கிறார். அந்த படத்தில் பின்னணி இசை ஏ ஆர் ரகுமானால் உருவாக்கப்பட்டது. பாடல்களும் அவ்வளவு அருமையாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து அவர் சமுத்திரம், கடல் பூக்கள் என்னும் படங்களிலும் நடித்திருக்கிறார். இந்த இரண்டு படங்களையும் பாரதிராஜா தான் இயக்கினார். ஈரநிலா, சாதுரியன், மகாநடிகன், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட படங்களிலும் அவர் நடித்திருக்கிறார். சிம்பு நடித்த மாநாடு படத்திலும் ஜான் மேத்யூ என்ற போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அதே போல விருமன் என்ற ஒரு படத்திலும் முத்துக்குட்டி என்ற ஒரு ரோலில் நடித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கியிருந்தார். இது இவர் இயக்கிய முதல் படம். இந்த படத்திற்கு இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். அது மட்டுமில்லாமல் மனோஜ் பாடகரும் கூட. தாஜ்மஹால் படத்தில் ஏச்சி எலுமிச்சி அந்த பாடலை அவர்தான் பாடியிருந்தார். மனோஜ் ஏபிசிடி படத்தில் நடித்த நந்தனா என்ற நடிகையை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் நீண்ட காலமாக நண்பர்களாக இருந்து காதலித்து திருமணம் செய்தனர். சாதுரியன் என்ற படத்தில் இருவரும் ஜோடியாக நடித்திருந்தனர். இவர்களுக்கு நந்தனாவின் சொந்த ஊரான கோழிக்கோட்டில் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி திருமணம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் ரிசப்ஷனும் நடந்தது. மனோஜ் பாரதிக்கு ஆர்த்திகா, மதிவதனி என்ற இரண்டு மகள்கள் இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் ஒரு மாதத்திற்கு முன்பு மனோஜ் பாரதிக்கு சிம்ஸ் மருத்துவமனையில் ஓபன் ஹார்ட் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இதனை அடுத்து அவர் தனது சேத்துப்பட்டு வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். ஆனால் கடந்த மூன்று நாட்களாகவே அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனாலும் அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார்.